எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகாரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் மணப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தானோ தங்கம்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்க மூடி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
ஆளுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடக்கும்.
எருவடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகாரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தானோ தங்கம்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்க மூடி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருமுடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏ நாடக நாடகம் ஒண்ணும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏ தந்தானா தனானா தன தானா நானா நானா. ஏ தந்தானா தனானா தன தானா நானா நானா. அதே ஊரா வேற ஊரா?
அதே ஊர் தானே, அதே ஆலவயல் தான்,
ஆல வயலா இல்லை கடைசி நாத்தாங்க வயலாடா? டே
அதே ஆலவயல் தானே.
நான் கட்டி காத்த உப்புமா பேற்றி ஊருக்கார காசை கொடுக்கறது நல்லது. எனக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமை நினச்சா கெதிகலங்கூதே என்ன செய்வேன்? எத்தனை பேர் வண்டியை விட்டுட்டு பின்னாடி ஓடுறானோ.
போனதில் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் வண்டியை தள்ளிட்டு போகிறான். ஐயோ, சில பேர் தூக்க வரைச்சில வேறு ஊருக்கு போயிடுவாங்க. அவன் ஊரை விட்டுட்டு போய் காலையில் போக தெளிஞ்சு திரும்பி வருவாங்க. என் தம்பி அன்னைங்கெல்லாம் நல்லா இருக்கணும். மதுரை சித்திரத்தெல்லாம் மாதிரி கூட்டம் இருந்துச்சாடா. அப்போ பாரு, அழிஞ்சகம்மாயில் கெளுத்தி ஏந்துறது மாதிரி. தம்பி என்னைய பார்க்கும்போது உனக்கு போறீங்க போடுற விற்கிற ஆள் மாதிரியே தெரியுமே.
அண்ணே,
நான் தான்டா இவர் மையன் அசோக் பெர்னாண்டஸ், நம்பிராஜன் மயன்டா கோடீஸ்வரன்.
எவர் பையனே? ஆஹா, அப்படி சொல்லு. கோடீஸ்வர பையனா எதுக்கு நான் நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க அப்படிங்கிறானே.
நான் வீட்டில் இருக்கேன், நீ சல்பாடு ஓட்டுருவேன். என் தம்பியா போயிட்ட போடா. எங்கள் அப்பா பேரை சொன்னாலே சிங்கமுடாருக்கு அங்கிட்டு வண்டியே ஓடாது,
என்ன அப்பா அவ்வளோ பெரிய ஆளானே?
பஞ்சர் ஓட்டுவார்.
சரி சரி.
எங்கள் அப்பா வேறு வேக்குரு.
வேர்க்கூறுன்னா வச்சிருக்காங்க.
பேச விடுப்பா. இந்த தங்கச்சி என்னத்தா நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு ஓடுறதுக்கு பிளான் பண்ணுறேன். விடிய விடிய பார்த்தா வீட்டில் படுக்க போட்டுருவாங்க. நல்லா இருந்தா பார்த்துட்டு போய் பரிச்சு எழுது. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். நாட்டுக்கு ராஜன், அவருடைய சன் ராஜன்.
ராஜன்.
கேட்டா வருதா? எங்கள் அம்மா பேரை சொன்னா நீ லேசா சங்க ஒதுக்கிட்டு பார்ப்ப.
என்னண்ணே சொல்ற?
நங்கி மோகினி.
அப்ப அம்மா சுடுகாட்டில் இருக்குமாண்ணே?
ஏன் பொன்னமராவதியில் வடை சுட்டு வைக்கும். அது ஆத்தாப்பையோட பேர் வச்சுருக்காங்க சாதகத்தில். குருவும் போல்ட்டும் ஒன்று சேர்ந்துருக்காங்க.
என்னது குருவும்?
ராகம் அதேலே. ஐயோ, ஒன்றை ஒன்றும் சொல்ல முடியாது, சிரிச்சிருவேன். ஏழு பிள்ளைய பார்த்தாரு எங்கள் அப்பா. அவன் ஈமா அடங்க
என்ன ஏழு புள்ள பத்தாதானே, போதும் நிப்பாட்டிட்டாரா?
தாயம் போட்டேன், விருத்தமாக விழுந்துருச்சு. பொத்து
சோறு தண்ணியெல்லாம் எங்கண்ணே சாப்பிடுவாங்க?
கவட்டுக்குள்ளதேன்
சரி, கவட்டைக்குள்ள எப்படி சாப்பிடுவாங்க?
அசுரமட்டை கறியும்டா பேப்பர்.
மசுறு மட்டையோட போவாளா?
ஏழு பிள்ளைய பார்த்து எங்கள் அப்பா இன்னும் ஒரு மூணை பெற்றுக்கிறோன்னு எங்கள் ஆத்தா போய் சுண்டி வரல பிடிச்சி இழுத்துருக்கேன். எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, போறையா உலக்கையை அலசி விட்டு வெதரில் அடிக்க விடான்னு.
என்ன வெதர்னா கொட்டையாண்ணே?
இருட்டில் போய் லைட் அடித்து பார்த்துட்டு வரியா பொத்துடா. ஆனால் இன்னைக்கு தமிழ்னா என்னப்பா
அம்மா கொட்டையில் அடைச்சிட்டாங்களா? அம்மா கொட்டை கொட்டையில் அடிச்சிட்டாங்களா?
அடிக்கல, அப்பா உலக்கையை தூக்கிட்டு ஓடிட்டார். அவனா அடிச்சுக்கிட்டேன்.
சரி,
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை தம்பி.
என்னண்ணே சொல்ற?
நல்லா இருக்கணும்ப்பா, உனக்கு ரெண்டு ரெண்டா இருக்கணும்.
ஏற்கனவே இங்கே கலண்டு போச்சு.
இவனை போட்டு அமுக்கிட்டாங்கல்லடா, வடமாடு அமுக்கின மாதிரி. இவன் மூச்சு விட முடியாமல் திணறேன்.
மூச்சு விட முடியல.
நம்ம நாடகத்தில் தாண்டா எல்லா கலவரம் வரும். தள்ளு முள்ளு அடிதடி, பைக்கை காணா செல்லை காணா. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பொண்டாட்டியை காணாமனு வந்துட்டேன். அப்புறம் போய் பார்த்தா அது வீட்டில் தான் படுத்து கிடக்கு, இந்த முண்டை போதில் இங்கே வந்துட்டேன். இப்படிலாம் கண்டுபிடிச்சி சும்மா கிடையாது, பூரா மாநாடு மாதிரி தான் நாடகம். இன்னும் யாரும் பயப்பட தேவையில்லை. இன்னும் ஒரு சத்தம் வராது, நம்ம போட்டாதையும் சத்தம். அது பூரா என் தம்பி எங்கள் அண்ணன் பூரா வேலை வேட்டிக்கு போயிட்டாங்க. இங்கிட்டு வாடா அகண்ட மடுவு, இங்கே காணாவன வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டானா. சுதாரித்து இளவட்டம் பூரா இப்பயே கிடைக்கிற பிள்ளையை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்த பழகிக்க. பொண்ணு கிடைக்கல. அஞ்சு உள்ள தாயெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. அஞ்சு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்ல, புரிஞ்சு இல்லாட்டாலும் நான் ஸ்டெப்னியாக மாட்டு ஓட்டுறேன்ட்டு.
ஐயா சுத்தி வரங்க ஐயா,
ஏழை கலையரங்க சுற்றியா இல்லை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரியா?
கலையரங்கத்தை சுத்தி தாங்க ஐயா வரே,
ஆமாம், கனத்த உடம்புக்காரன் நீ எங்கேயும் போய் களை வாங்க முடியாது.
தாண்ட முடியாது.
ஏன்னா விரட்டினாங்கன்னா சுற்றி சுற்றி கலாவண்ட வீட்டில் வந்து நீச்சத்து நீ எப்போ பொழந்துருவாங்க உடனே.
ஆமா
தம்பி
அண்ணே
அண்ணன் வயசில் மூப்பாக இருந்தாலும் உதுத்து விட்டு உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன்.
சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல, நீ அஞ்சு நிமிஷம் குனிறியா?
என்னது
குனிப்பா, உன் காலை தொட்டு கும்புறேன் அண்ணன் எவ்வளோ கேவலப்படுறேன் பாரு எம்கேஆர்.
உன் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினைக்கலண்ணே.
உனக்கும் இல்லையா பொம்பளை? இல்லை நீ ஃபீல் பண்ணியாடா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
மைக்கை ஆஃப் பண்ணியிருப்பா, எதுக்கு இம்புடி சத்தான்?
கவலைப்படாத
மைக்கில் வாலியம் போய் ஏற்றுவேன். சூ வடக்க தலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிருமுட்டேன். தெக்க தலை வச்சு போட்டு தெருவோட போயிடுச்சாடா.
கவலைப்படாதண்ணே, என் வீட்டில் பொண்ணு இருக்கு. என் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா?
சம்மந்தம் பண்ணுறேன், உன்னைய பார்த்தாலே லேசாக கிடுகிடுன்னு நடுங்குதப்பா. நீ ஒரு ஆளே எட்டு சிப்பு அரிசியை தின்னுட்டு ஏப்ப விட்டு போகிறேன் மாதிரி இருக்கியாடா.
இல்லை இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிறதோட சரி
நான் வளர்த்த என் பறவை மார்க்கெட்டு லோடுமேனு மாதிரி இருக்கியாடா. ஐயா ஐயா
ஐயா.
உங்கள் தங்கச்சி ஐயா
ஆமாம்,
ஆள் வந்து பார்த்தா ரெண்டு பேரும் நின்று சிறுநீர் கழிக்கிற அளவுக்கு இருக்குமா?
நின்னோடனே அவங்க அப்படியே மண்டி போட்டு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க மச்சான்.
உங்கள் தங்கச்சியை வச்சுத்தேன் அடுத்த வருஷம் நான் பொன்னமரால ராட்டினை வச்சு ஓட்டணும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க, என் தங்கச்சி பார்வதி வந்திருக்குன்னா அது.
தலையத்து கிடா குட்டி ஓடுமா? சி நான் புருவை நினச்சேன் சார். ஐயா உங்கள் தங்கச்சியை கூட்டு வாங்க, பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன், இல்லாட்டா நான் சீவசமாதி அடைஞ்சேன்.
ஐயா அப்படி சொல்லக்கூடாதுங்க ஐயா. என் தங்கச்சி உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிரும்.
நீ ஏன்டா நீர்மாலைக்காரன் மாதிரி அழுகிற? போடா. தங்கச்சியை கூட்டோன்னா எதுக்கு எடுத்தாலும் ஒப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன் பேப்பயமே. பொண்ணு கூப்பிட போறானா கருது வண்டி கூப்பிட போறானாடா?
என்ன எங்க அக்கா தங்கச்சி ஊரம் சிரிக்குதுங்க?
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்குங்க.
தங்கச்சி வந்திருக்கா இல்லை வேற எதையும் தூக்கிட்டு வந்துட்டியாடா?
இல்லைங்க, என் தங்கச்சி தாங்க.
இந்த ரெண்டாவது கட்டவரில் எங்கனையே பார்த்துருக்கேனே.
சொப்பனம் கண்டிருப்பியாங்க.
ஏய் சொப்பனா கன்றேன், கல்பனா கன்றேன். அந்த தங்கச்சி ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி பாரு, ரெண்டு வார்த்தை பேசுறா பார்வதி. என்ன தங்கம் இன்னைக்கு மௌன விரதமா?
பேசுதாயி,
இல்லை மச்சான், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மௌன விரதமா.
பேசுடா தங்கம். என்ன எனி எலி மாசமாக இருக்கிற மாதிரி முனங்க சத்தம் கேட்குது என்னடா?
வெக்கமா இருக்கு.
அடா உரியாமட்டையை உரிச்சுக்கிட்டு அடிச்சது மாதிரி சத்தம் வருது. டேலே பொம்பளையா வேற என்னமாடா?
அண்ணன்
தங்கச்சி
பேசவா? அத்தான்.
கொஞ்சம் இருத்தா, நெஞ்சில் நான் லாடம் கட்டின மாடு மிச்ச மாதிரி இருக்கு இருத்தா.
பாரு பாரு, தங்கச்சி பேரு பார்வதிங்க.
இங்கிலீஷ் பாவாடை கட்டின ஒம்பளையை நெய் தாண்டா பார்க்குறேன். சூ பேர் என்ன சொன்னீங்க?
பார்வதி பாரு.
சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிடுச்சாடா. ஏ வா, ரொம்ப வைக்கப்பட்டேன்னா ஒத்த ரூபா தர மாட்டேன். வா
அண்ணே.
ஆத்தா, முத இந்த ஆரஞ்சு சொலையை மூடு. இது வேற ஈ மூச்சுக்கிட்டு இது என்ன மயிருன்னு வச்சுட்டு வந்துடா. பிளாச்சொல்ல அப்படியாடா இருக்கும் பேப்பையில். வா அடிச்சு விடுறேன்.
அண்ணே
தங்கச்சி
ஏலே பொண்ணு வாக்க கூட்டு வந்தியா இல்லை பெரிய ஆஸ்பத்திரியில் ஊசி கூட கொண்டு வந்தியா? ஏ போலீஸ் கேஸ்லாம் இல்லைல்லடா. பாடிய பிரதேய பரிசனம் பண்ணிட்டேல.
இருமா மூடு.
அண்ணன் தங்கச்சி மாதிரி தெரியல, தடவுறாங்களே.
வளகாப்பு குத்தேன் பாரு.
பார்க்க மாட்டேன்.
இந்த புல்பாடை பார்க்கும்போது எனக்கு இப்போ பார்வையன் பழுக்க போகுது பின்னாடி. என்ன மசுறு பாவாடை. பரதநாட்டியம் ஆடுவாங்களா?
ஆ சின்ன பிள்ளையிலேருந்து க கிளாஸுக்கு போயிட்டு இருக்கு மச்சான்.
துரிகண்டம் முடனா பரந்தாம தனபரேன். ஏய் பரதநாட்டியம் வரட்டியா இல்லை சாணி தட்டியா? அப்படி இப்படி.
என் தங்கச்சி எவ்வளோ அழகா ஆடுது.
I love யூடா பாரு.
எங்க அண்ணனும் அப்படித்தான் என்கிட்ட சொல்லுச்சு.
முறகட்ட முண்டை உன்னைய சொன்னேன், நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எனக்கு மனசு ஒத்துக்கறல.
ஏன் குடல் பரட்டா?
இப்போதைக்கு எனக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லைங்க.
அப்போ ஊதாங்கோலை ஏழை நொப்பம்
தங்கச்சி அண்ணனை அவமானப்படுத்துறியா?
இல்லைண்ணே.
நீங்கள் ரெண்டும் சேர்ந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்துறீங்களா?
நான்
ஏலே
இருமா மூடு வருது இங்க அமுக்காத.
மூடு வந்துச்சுன்னா வாங்க, காரைக்குள்ள ஒரு ரூம் போட்டு விட்றேன். ஏழை அண்ணன் தங்கச்சி ஏழை கேவலப்பட்டவை குடும்பமாடா.
நாங்க அப்படிதாங்க சின்ன பிள்ளையில இருந்து அப்படித்தான் இருப்போம்.
அப்போ புழு புழுன்னு இருக்கும் குடும்பம்.
அத்தான் நீங்க என்னை கட்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் காத்துருங்க.
ஏன் புண்ணா இருக்கா?
இல்லை நான் படிப்பை முடிச்சுட்டு தாங்க நான் கல்யாணம் மேரேஜ் பண்ணிக்கிறோம்னு நினைச்சேன்.
என்ன படிக்கிறீங்க செல்லா?
எம்டிஎஸ்.
முண்டாது bus M T S P R C Sudarshan M T S ஆரம்பிடா. டேய் அலெக்ஸு எம்டிஎஸ் நல்ல வேலை. டிஎம்எஸ்ன்னு சொல்லாமல் போன பொடியை கண்ணே, உன்னைய நான் கிணத்துக்குள்ளே வச்சே படிக்க வைக்கிறேன்.
நான் அப்படியே திருமணமானாலும் குழந்தை பார்த்துக்கிற மாட்டேன்.
ஐயோ அண்ணனுக்கு வாரிசு வேணுமேடா.
நாலு பேர் போய் சூம்பு முண்டை. என்ன வாரிசு மயிர், அது வந்தது தப்பு. அதுக்கு பிள்ளை வந்தால் முதல் டாக்டர் ஏன் பேரை எழுதி வச்சு செத்து போயிடுவானடா.
கவலைப்படாதடா, ரெட்ட பிள்ளையா பெத்து குடுறா.
ஏன் என்னது?
அண்ணே
ரெட்ட பிள்ளையா பெத்து குடுறா.
ஏன் ரெண்டு சட்டியில் போட்டு பொரியல் அள்ளி போடலாம் பார்க்குறியா? வாடா.
அண்ணே ஏன் நான் திருமணத்துக்கு ஒத்துக்கல தெரியுமா?
என்னடா தங்கம்?
ஏன்டா
ஏன்டா
எனக்கு ஏற்ற மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்தேன்னா நான் உடனே கழுத்தை நீட்டிடுவேன் அண்ணே.
இவருக்கு என்னடா குறைச்ச?
மாப்பிள்ளையா அண்ணே இது அவன் மூஞ்சிய பாருண்ணே, கருவாடு தூக்கம் அந்த பூனையாட்டம். நாளைக்கு உன்னைய ஊருக்குள்ள அசிங்கமா பேச மாட்டாங்களா?
என்ன
நாங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு ரோட்ல போனா இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு போய் கையில புடிச்சு கொடுத்துட்டானே குந்தாணி பையன்வாங்களே.
இந்த வசனம் பூரா நான் பேச வேண்டியது. உங்களை யாரும் ஸ்கிரிப்ட் பேப்பரை பிரட்டி நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு வரீங்க. ஏய் கூறுகட்ட முண்டை நான் சொல்லணும். பொம்பளை ஆள்லாம் நல்லா பாருங்க தாய். நம்ம ஊர் கருவல்ல மழை பெஞ்சா நல்லாம்பு குட்டி மிதந்து வரும் பாரு. நல்லாம்பு மாதிரி அது முகரையும் மூஞ்சியே இசு முகரைக்கு என்னைய பிடிக்கலையா. நீ மட்டும் காலையில் ஆல வயலில் அஞ்சரைக்கு நடந்துவோ எந்த பொம்பளையாவது வாச தொலைச்சுன்னா என்னை செருப்பு கட்டி அடி. நல்லா சிப்பி பாரு, வேட்டை நாய் மாதிரி இருந்துக்கிட்டு அவன் பாரு மடுவு தள்ளிக்கிட்டு ராசபாளையம் மாதிரி.
அண்ணா அப்ப வேணாம், நான் போறேன்.
தங்கச்சி மாப்பிள்ளை இப்போதான் அப்படிதான் ஜோக் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
ஆமாம் நான் ஜோக்கு அடிக்கிறேன், நீங்கள் உப்பு சோப்பு போட்டு அடிங்க.
மச்சான்
அஞ்சு லட்சம் உனக்கு லஞ்சம் லஞ்சமா கொடுத்துருக்காரா?
இல்லம்மா மச்சான் ரொம்ப நல்ல
சரி விடு, நீ மனசு தளராத, உனக்காக நான் அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு
கல்யாணம் பண்ணிக்கிற.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா, நம்ம குடும்ப வழக்கப்படி மாப்பிள்ளை உதட்டுல ஒரு முத்தத்தை ஒன்று கொடுத்துருமா.
என்ன என்னை சாக சொல்லிடு, நான் செத்துடுறேன்.
அது செய்யுங்க, நான் வர்றேன் கேத்துக்கு.
ஏன்டா தங்கம்?
என்னை அவன் வாயில போய் நீ முத்தம் கொடுக்க சொல்ற ஆண்டவா,
ஏலே இது நான் பேச வேண்டிய டைலாக்டா.
ஐயோ சாமி குத்தமாயிரும்டா. மாப்பிள்ள முத்தம் கொடுத்தாதான்டா காலைல தாலி கட்ட முடியும்.
எனக்கு அப்படி ஒரு தாலியே வேணாம்.
ஐயோ
ஐயோ
இருங்க, எனக்கு கொரோனா வர்ற மாதிரி இருக்கு, மாஸ்க் போட்டுக்கிறேன்.
மச்சான், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. முத்தம் கொடுத்துட்டா என் வாழ்க்கையில குத்து வழக்கு.
அதுதான்டா எனக்கு கடைசி மொத்தமாக இருக்கும். ஏலே அது பல்ல பாடுறா கட்டிங் பிளேடு மாதிரி. ஏலே பல்லு சிக்கிக்கிருச்சுன்னா காலையில் நான் பெரியாச்சத்தில் போய் பதினாறு தையல் போடா.
என் தங்கச்சி முத்து பல்லழகிங்க.
மின்சார கண்ணா.
தங்கச்சி அண்ணனுக்காக முத்தம் கொடுமா.
தம்பி நான் முத்தம் கொடுக்குறேன், முத உன் பெட்டியை போய் நக்கு. கண்ணே, தமிழ்நாட்டில் எத்தனையோ பொம்பளைய பார்த்துருக்கேன்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் போயிட்டாங்க.
இரசடிக்காமல் பேசு. இந்த ஓட்ட பல்லுக்கு அதுக்கும் பன்னெண்டு மரக்கா இரச வடியுது சட்டா சட்டா.
எங்க அண்ணன் என்கிட்ட சம்மந்தம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையோட இருக்காரு. நம்ம ஒரு பொட்டை பிள்ளைய பெற்றுக்கிறோமா? எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணன்கிட்ட ஆம்பளை பையன் இருக்கு. எங்க அண்ணன்
ஏலே ஏலே இந்த பல்ல கொண்டாக்கிட்டு போடா, கட்டி கட்டியாக வந்து விழுது குமட்டில். ஐயோ
இப்பயே செல்லமா போட வாடான்னு பேசுறீங்களே.
மருதமணி ஒரு அளவு தான் நான் அரைஞ்சு விடுவேன். போட்டுக்கிட்டு ஒரிஜினல் பொம்பளை தோற்று போவா. ஆனால் தமிழ்நாட்டிலே தொப்பு இல்லாத பொம்பளை இன்னைக்கு தான்டா பார்க்குறேன். மேவிருச்சாடா கரம்பை மேவுன மாதிரி. இந்த மசுரை எங்கன்னா எடுத்து என்னடா ஆவி வாடை வருது. இவங்களை வச்சுக்கிட்டு
தினமும் வளர்த்து எப்படி வளர்ந்துருக்கு பாத்தீங்களா? கழுத மூத்திரமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
போத்தா. ஜெயா ஜெயப்பிரியா இங்கே ஓடியா, உனக்காக நான் தொண்டிலேருந்து திருக்கவால் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, நம்ம ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
நானும் ஜெகப்பு நீனும் ஜெகப்பு.
நீங்க ஒரே துணியில இருங்க.
ஏதோ ஒரு சத்தம் வித்தியாசமா கேக்குது.
ஜெயா இளையதாரத்தை பூரா ஆளவை எங்கள் அக்கா தங்கச்சி பூரா என்னைய எம்கேரோடைய இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க உன்னைய.
என்ன?
நீ எனக்கு இளைய வடியா, இதே உங்கள் அக்கா ஆலமரத்தை தேவடியா.
சரி,
ஆல ஆலமரத்து விழுது தேவடியான்னு சொல்ற அவசாரிப்பல.
ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து என்ன பண்ணுவா?
ஆல
இது என்னது கொண்டையும் அது மண்டையும் ஆளையும் இது கிழட்டு முண்டை மாதிரி இருக்கு.
ஏன் கொண்டே நீ என்ன பாக்குற?
இது பின்னாடியா போய்க்கிறிய?
ஏய் ஏன் கொண்டே நீ என்னடி பாக்குற?
ஏய், தேவையில்லாம பேசாத, அப்படிதான் எனக்கு முடியாது.
நீ எந்த காட்டு திருக்கி?
ஏய் கோயில் திருவிழா நடக்குது, சண்டை ஓடுக்கிட்டு கேவலப்பட்ட தக்காளி மலை.
தட்டு அடி முண்டை.
யாரு கவலைப்பட்டவ?
ஏய் போத்தா
ஏல நீ கவலைப்பட்டவ. உங்க குடும்பம் இந்த ஏன்கிட்ட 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 வந்து
கர்ம கர்ம வர வர ஏன் உன் டேஸ்ட் இவ்வளவு மட்ட கர்மா போது கேட்டு முட்டை.
ஐயோ பாரு, ஏன்டா அழுவுற?
முகரைய பாரு. உனக்கு புருஷன் கிடைக்கல, பனை மரத்தை பிடிச்சி ஏற வேண்டியதானே.
நீ போய் ஆலமரத்துல ஏறடி.
போடி போடி மைசூருக்கார வச்சிருந்தவளே,
அது போடி மிருதக்காரன் வச்சிருந்தவர
போடி பொட்டிக்கார வச்சிருந்தவளே,
கொஞ்சம் இருங்க, நான் மறந்துடுவேன். டைரியும் பேனா எடுத்துட்டு வரேன்.
போடி அந்த வீடியோக்கார வச்சிருந்தவரே.
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் மறைய விட்டு இதையும் மறந்து வந்துட்டா.
என்ன பண்ண நீ பெரிய உலகலை.
எங்கடி நீ உயிரோட இருக்கிற? உன் முகரை பாரு, கழட்டு முடியாது. அடுத்த புருஷன் அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற உனக்கு வெக்கமா இல்ல? புருஷனை கடிக்கிற
ஆலவைய ராசு ஒழுங்கா மரியாதை வந்துருவேன். கொண்டு கொஞ்ச நேரத்துல கொண்டுருவேன்.
ஆத்தா
நீ கொலக்கத்துல உள்ள போகணும்.
இந்த வேணை கட்டிய முத மூடு.
பாரு.
ஏழே பாரு குந்தாணி போல.
ஏய்
நான் அப்பயே வேணாம்னு சொன்னேன்டா, நீ கேட்டியாடா?
அடிக்க இருக்க முடியாது. இதை முத மூடுறி, பயந்து வருது.
அடே ஒன்னு புடிச்சுக்கிட்டு அறுத்து விட்டுரு, அறுத்து
நீ என்னத்த அறுக்கிறது? நான் புடிச்சு ஒட்ட நடிக்க முடியாது பாத்துக்க.
நான் புடிச்சுக்கிட்டு திருவி விட்டுருவேன்.
அது எதுக்கு நீ பிடிச்சிக்கிறேன் பிடிச்சி நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் யாருங்க?
ஓடி கேட்டு சிரிக்கி. எதை
யார் எதை சொன்னீங்க?
அவட்டி இத முத அப்படி இதை மூடுத்தா முத.
ஏய் நீ என்ன நீ ஒன்னதான் மூடு.
ஐயோ இத பார்த்தா பயந்து வருது ஆத்தாடி.
ஏ காலையில
மணி, உன் தங்கச்சி காலை பாருப்பா.
ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்ட தெரியுதுங்க.
எங் ஆமாங்க,
தங்கச்சிக்கு கொட்ட தெரியுதா?
உன் உன் காலத்துக்கு
எப்படி? என்ன என்ன நினைச்ச?
ஏழை குந்தாணி பயலே, ஏழை என் கூட பிறந்த குந்தாணி பயலே, ஒரு தங்கச்சியை பார்த்தாலும் அப்படியெல்லாம் சொல்லுவேன். ஏய் இவன் உடனே அதுலயே மிஸ் போட்டு அங்க இருந்து புடிச்ச கிடைக்காம வந்துட்டான்.
அடி கேட்டு சக்கராத்தி உன்னை இதுல வச்சு பாத்துக்க.
நான் எப்படி கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் இந்த வந்துட்டியா என்கிட்டே வந்துட்டா கட்டிக்கு மய கட்டிக்கிட்டு
ஏ ஏ ஏ ஏ ஏய் என் புருஷனை பேசாத, உனக்கு அப்படிதான் மரியாதை.
யாருக்கு புடிச்ச?
ஏன் முன்னாடி என் புருஷன்
என்னடா கோழி முட்டையை பார்த்தது மாதிரி எதை பார்த்தேன்
நீ சிரிக்காதடியா. எல்லாம் மைய வச்சு மரத்தை வச்சு
ஏடி ஒரு உள்பாவோட இல்லையாடி உனக்கு?
நீ வேணா மைய வச்சு மரத்தை வச்சு நீ சிரிக்கும் போது அப்படியே திக்கு திக்கு நீ எரியுது. நீ
எனக்கு முனகாலி இதுல அப்பன மாதிரி இருக்கும். முகரே பாரு முகரே.
தெரியுதா? காலை தூக்கி கொஞ்சம் கிரீம் போட்டு.
ஏழை அவதாரம் பண்ண நீ என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேச
ஏய் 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 ஏன் புருஷன் நீ? ஏன் புருஷன்? ஏன் புருஷன்?
வச்சுக்கா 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 வச்சுக்க வச்சுக்க.
ஓ ஸ்கிப்பிங் விளையாடுறியா?
ஏழை ஏழை உன் மானத்தை கெடுத்து விடுவோம்டா.
உனக்கு பாலும் பழமா கொடுத்து உன்னை எப்படி பொத்தி பொத்தி வச்சிருக்கேன்.
ஏழை கள்ளு கண் ஆமா பொத்து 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 பொத்தி வச்சுருவோம் பொத்து.
எந்த காட்டு சிரிக்கு முண்டையோ உன்னைய வச்சு செய்யறாளே அவ. ஏன் புருஷன்டி? ஊராட்டு புருஷனுக்கு ஆசைப்படாத முத.
ஏய் ஏன் புருஷன் ஏன் புருஷன் நான் பெத்த பிறந்த
எந்த ஊரில் புருஷனை அப்படி கட்டி ஒடிச்சு பொண்டாட்டி பெத்தேன் பிறந்தான ஒப்ப வச்சான்.
வார்த்தைக்கு வார்த்தை இந்த முண்டைய போய் பொண்டாட்டி பொண்டாட்டி.
ஏழை கூட்டத்துக்குள்ள இத்தனை கூட்டத்துக்குள்ள கை நீட்டி அடிக்கிற. ஏழை கள்ளு கண்ணு ஏழை ஆமா நான் புத்துனி நீ குத்துனி.
ஓ பெரிய உத்தம புத்தினி, முகரைய பாரு முகரைய. ஏய் சக்கலாத்தி தேவையில்லாம பேசாதடி, உனக்கு அமிர்த மரியாதை. முடிய பிடிச்சிருந்து போட்டு அடிச்சு போட பாத்துக்க.
ஆ இழுத்து போட்டு அடிப்ப.
ஏய் என்னடி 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 பண்ணுவ? என்னடி என்னடி பண்ணுவ? ஓடி போயிரு மரியாதை.
ஏழை ஏழை கள்ளு கண்ணு உன் மானத்தை காத்துல பறக்க விடுவேன்டா.
சோத்துல வச்சு வச்சு நான் போட்டு தள்ளி போய் பாத்துக்க. கள்ள மாதிரி பெரிய என்னமா அரை கிலோ அரை கிலோ இருக்கும் முகரைய பாரு. வீரம்
பின்னாடி வீரம்னு ஓட்டிருக்கே எது?
கெத்து.
இங்கே வா, ஓம் போவாடை கழட்டுவான்.
ஏய் போயா போடா.
அது நிக்கிற ஸ்டைல பாருங்க.
தங்கச்சி
உன் முகரையும் மூஞ்சி. அம்மா ஏயா சங்கடமா இருக்காத.
மாத்தா வள்ளி.
ஏழேலம் கோயிலே ஏழமல ஒயிலே.
ஆளோல பாடும் அன்னமே ஒயிலே பாடாத வாழ கூறத்தேயமான.
வந்தனே மாமன் தாரே.
சிஞ்சினா கடிச்சினக்கு நாக்கடு சிஞ்சினா கடு சிஞ்சிண்டா
ஜிஞ்சின்னா கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சின்னா கடு
சிஞ்சிண்டா.
முத்து முத்தா வச்சது போல
பச்சரிசி புல்வரிசை
தொட்டு புட்டா சுட்டது ஏயா தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்மோட போத்து தெம்மாங்கு பாட்டு ராசா
பெண்ணரசி என் மனசு குலுங்குது ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிக்கும் ராசா கும்முன்னு போட்டு குலுங்குது ரோசா.
ஆடு கூகிலே விளையாடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே ஒன்னை எண்ணி கண் எங்கது பாரு தேசமனு
பொட்டு வச்சே ஏழேலும் குயிலே ஏழமான வயிலே அன்னமே ஒயிலே பாடாத வள குருதேயமானே.
ஆடோட பாடு பாடாத வாழ கூறத்தேயமானே வந்தனே மாமன் தாரே. உங்களைத்தான் உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும் உங்களைத்தான் கட்டிக்கிட்டா
கண்டு போட்டா உள்ளுக்குள் ஏதோ ஆசை பொங்கும்.
ஊரன்ன உலகம் என்ன இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போதும்,
ஊரன்ன உலகம் என்ன இப்போது சேர்ந்தா சேர்ந்து காலம் இருக்கு
நான் உன்னை சேர்ந்தா போதும். இப்போது நல்ல நேரம் இருக்கு.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு
விட்டகோரே தொட்டகோரே ஒண்ணுல ஒன்னா சேர்ந்துருச்சு.
விட்ட
ஏழ குயிலே ஏழமான வயிலே
ஆடோளம் பாடு அன்னமே மோகிலே
பாடாத வள குருதேயமானே.
வந்தேனே மாமன் தாரே.
சிஞ்சினா கடிச்சினக்கு நாக்கடு
ஜிஞ்சின்னா கட ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கட ஜினக்கு நாக்கட ஜிஞ்சின்னா கட ஜிஞ்சின்னா
சிஞ்சினா கடிச்சினக்கு நாக்கடு சிஞ்சினா கடு சிஞ்சினா சிஞ்சினா கடிச்சினக்கு நாக்கடு சிஞ்சிண்டா சிஞ்சிண்டா சிஞ்சிண்டா. ஹே
ஹே ஹே ஹே
ஹே ஹே ஹே ஹே.
சிஞ்சு நக்கடு திணுக்கு நக்கடு குஞ்சு.
அண்ணே வணக்கம்ண்ணே.
நூறு வருஷத்துக்கு நல்லாரு வள்ளி நாயகி.
அண்ணே இவங்க யாருண்ணே?
சிஞ்சு நக்கடி சினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி சிஞ்சுன்னா
பொண்டாட்டிக்கு மொத பல்ல கட்டுப்பா மொத நல்லா.
அடுத்த வருஷம் கட்டணும் வா.
உன்னைய தெரிக்குது.
நான் தான் நாத்துனா.
எப்படி நாத்தனா மாமா?
தெரிக்குதுன்னா ஒட்ட வை.
அவர் ஏத்துனார், நான் நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனியா?
வெள்ளரிக்காயவே ஏத்துனார்.
ஆமா அண்ணே அவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க எதை பார்த்து ஆசை வச்சிய?
ஏ போடி. இதை கட்டினதுலேருந்து தான் இப்போ லோனுக்காரன் வீட்டுக்கு வர்றதில்ல, இபியிலேருந்து கரண்ட் புல்லும் குறிக்க வர மாட்டாங்க.
ஏன்
பூரா அப்படி நின்ட்டா வெறுகு மாதிரி.
இல்ல அதை எப்படி செஞ்சீங்க?
ஆ
அப்படித்தான் உன்னை எப்படியா அப்படித்தான் உன்னை எப்படியா அப்படியா.
சங்கடமா இல்லையா?
அடி குச்சிக்காரி முட்டை.
அண்ணா இவங்க மாசமா இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமாத்தா, எழுபது ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் எடுத்தேன்.
ஆ? மா
டாக்டர் பூரா அப்படியே அலசி அலசி பார்த்தா ஒன்றுமே தெரியல.
வயிறு இருக்கா?
என்னமோ கரு குளிச்சது மாதிரி முட்டுக்கான கிடக்கு. அது கீரி புள்ளி குட்டியாக இருக்கும்னு.
டாக்டர் இருக்காரா?
நம்ம குடும்ப மானமே போகுது. இங்க பாரு திறந்து கிடக்குது.
என்னைக்காவது நெஞ்செலும்பை ஒடிச்சிட்டு பத்து போட சொல்ல போகிற உன்னை எரிக்க போகிறேன்.
ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்ன,
பழைய துணி பழைய வேப்பர் உனக்கு வேணுமா?
இல்லை இது என்ன இதில் வச்சு எடுத்தேன்டா,
அதான் வலிக்குது அந்த வலி.
நீர் சுரந்துருக்கே அதில்.
அண்ணா வர வரட்டுமா?
எடுத்தா
ஆளோளம் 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 சாலோளமே ஆளோளம் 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 சாலோளமே ஆளோளம். சின்ன சின்ன சிட்டுங்களா செம்பருத்தி கூட்டங்களா சின்ன சின்ன.
ஏய் இப்படி ஆட்டு எங்க ஆட மாட்டேங்குது.
ஹலோ இல்லை ஒரு இடத்துக்கு ஆட்டு போங்கிட்டு.
ஆடல நீ விட ஆட்டி விடு.
தங்கச்சி ஆளுக்கு ஒரு திசையை நின்று காவல் பார்ப்போம்.
அண்ணா
திஞ்சுன
ஐயோ இந்த பொம்பளை பிள்ளை இந்த கொசு அடிக்கிற மாதிரி என்னத்தை சொல்றதுக்கு போங்க.
உன்னை யாருக்குமே நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினப்பே வராது.
இப்ப மட்டும் நடிப்பேன், அப்ப மட்டும் உனக்கு சுகமா இருந்துச்சோ?
ஏன்னு ஏன் நினப்பா இருக்குமா? ஏன் நினப்பா?
ஏலே
ஐயோ
ஆனா எப்படியா உனக்கு இப்படி இருக்கும்போது அப்படி போய் பார்க்க தோணும்?
பொம்பளை வேஷம் போட்டுட்டு உன் கிருத்துருவம் மாறலையில
ஐயோ கிரகம் பிடிச்சவளே, எதுல கொண்டு போய் ஆடி ஒட்டு மசுறு வச்ச முண்டே.
இங்கே வர்ற ஔவையார்
அந்த ஆத்த அழகா இருக்கும் பேச. என்னடி கர்மம் அது?
சிரிப்பழகா பாரு.
பட்டவனுக்காக மசுரை இறக்கியிருக்கா சாமி.
ஏங்க ஏங்க நம்ம குடும்பத்துக்கு ஒட்டு மசுறு வச்ச பொம்பளை ஆகுமா?
மூணு பேரும் அந்த மசுரை தான்.
தம்பி ரஞ்சித்து, நாளைக்கு பாரு புதுக்கோட்டை மாவட்டமே பேசும்.
என்னன்னுங்க?
ஆல வயல்ல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன தாண்டி வரட்டா, ஆல வயல்ல மதுரை புடுங்கினான்னு சொல்லட்டும்.
யார் மசுர?
எனக்கு மண்டை மதுரை.
ஐயோ பொத்து.
எப்படியா உனக்கு தான் சொல்றாப்ல.